இன்றைக்கான எபிசோடில் விஜய் சேதுபதி வந்து கேட்குறாரு, இன்றைக்கி வந்து ஐம்பதாவது நாள், இவங்க கேம் வந்து பத்து நாளோட முடிஞ்சிருச்சு, இருபது நாளோட முடிஞ்சிருச்சு அப்படின்னா எத்தனை நாளோட உங்கள் கேம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து கேட்குறாரு. அதுக்கு இந்த Manjari அம்மா இருக்காங்களா, அவங்க வேகமாக வர்றாங்க. வேகமாக வந்து Soundharyaவுக்கு வந்து பதினாலு நாளோட முடிஞ்சிருச்சு, முதல் ரெண்டு வாரத்தில் வந்து அவங்க வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க, மக்களை வந்து ஏமாற்றிட்டாங்க, அந்த ஏமாத்தின மூலியமாகவே அவங்க வந்து இத்தனை நாளாக ட்ராவல் பண்ணுறாங்க, அந்த பதினாலாவது நாள்லேயே வந்து Soundharyaவோட கேம் வந்து முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு பேக்கு மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் மற்றவங்களாம் என்ன சொல்கிறான், Soundharya முதல் ரெண்டு வாரம் அமைதியாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் அதோட கேம் வந்து ஆட ஆரம்பிச்சு, அப்புறம் வந்து அந்த Soundharya என்ன இந்த Soundharya என்ன அப்படின்னு சொல்லி மற்றவங்க கேட்குறாங்க. அப்போ இது இருந்தே தெரியுது Manjari வந்து எந்த அளவுக்கு வந்து Soundharya மேலே வன்மத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி. Soundharya பணிப்பெண்ணாக இருக்கும்போது வந்து Soundharya பேசுனதுக்கு ஏன் பேசுகிற, நீ என்ன பேசுகிற, ஒரு தடவை சொன்னால் கேட்க முடியாதான் அப்படி இப்படின்னு ஓவராக பேச்சு. இன்றைக்கி என்ன அப்படின்னா, அதாவது Manjariக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றுமே இல்லை, டப்பா வந்து க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வெளியே இருக்க மக்கள்லாம் என்ன, முதல் ரெண்டு வாரம் வந்து Soundharya கொஞ்சம் கேம் வந்து பயந்து பயந்து விளாண்டாங்க, மூணாவது வாரம் அந்த கேமே வந்து தூக்கி தூக்கி நிப்பாட்டுறாங்க. இன்றைக்கி இந்த கேம் வந்து இன்றைக்கி பிக் பாஸே வந்து அப்படி மேலே போகுது, ஒரு பூம் ஆகிருக்குது, இந்த வாரம்லாம் பூம் ஆகிருக்குது அப்படின்னா அது Soundharyaவால் தான். ஆனால் இந்த Manjari வந்து என்ன இப்படி சொல்லுது, Manjariக்கு வந்து மண்டையில் மசாலாவே இல்லை அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அருண் வந்து Manjari கொடுக்குறாப்புல, Manjari கொடுத்துட்டு பதினாலு நாள் தான் கேப்டன் ஆனது தெரிஞ்சிருச்சு, இது வந்து வெத்து வேட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி அருண் வந்து காரி துப்புனாப்புல. அப்புறம் விஷால் வந்து சொல்கிறாப்புல, ஜாக்லின் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வாரத்தோடய முடிஞ்சிருச்சு, சும்மா அதுக்கப்புறம் லப்ப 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 லப்பன்னு தான் ஜாக்லின் வந்து கத்திக்கிட்டே இருக்குது, ஜாக்லின் வந்து கத்த மட்டும்தான் செய்யுது, வேறு ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. முதல் வாரத்தோட முடிஞ்சுங்கிறாப்புல. உடனே ஜாக்லின் எந்திரிச்சு சொல்லுது, விஷால் வந்து இருபத்தஞ்சி நாளாக காமெடி வந்துட்டான், இன்னும் இருபத்தஞ்சி நாளில் வந்து அவன் ஏதோ பண்ணணுன்ட்டு பண்ணுறான், அது ஒன்றும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு இது வந்து போயிட்டுருக்கு. இதில் Soundharya என்ன பண்ணுறாங்க அப்படின்னா Sathya கொடுக்குறாங்க. Sathya கொடுத்துட்டு அவர் வந்து ட்ரெஸ் போடுறாரு, நல்லா வந்து சாப்பிட்றாரு, அவ்வளோதான், மற்ற எதுலேயுமே அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி அந்தாண்டா கேம் அந்த மாதிரி வந்து பேசணும். சும்மா வந்துட்டு Manjari மாதிரி பேசியிருந்தால் விளங்கிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.